தொட்டதெல்லாம் தோல்வியா? கல்யாணம் தள்ளி போகுதா? இல்ல குடும்பத்துல எப்போதும் சண்டையா? இதுக்கெல்லாம் காரணம் உங்க ஜாதகத்துல இருக்கிற ராகு கேது தோஷமா கூட இருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க. 2026-ஆம் ஆண்டில் ராகு கேது பெயர்ச்சி முக்கியமானது. கேது 2026இன் பெரும் பகுதியை சிம்ம ராசியில் சஞ்சரித்து டிசம்பர் 5ஆம் தேதி முதல் கடக ராசிக்கு மாறுவார். அதே சமயம் ராகு கும்பத்திலிருந்து மகர ராசிக்கு மாறுவார். டிசம்பர் 5, 2026. இந்த பெயர்ச்சி பல ராசிகளுக்கு சுய பரிசோதனை, கர்ம சமநிலை மற்றும் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பா சில ராசிக்காரர்களுக்கு விதி முடிஞ்சு விடிவு காலம் பிறக்கப் போகுது. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களா? 2025 டிசம்பர்ல இருக்கிற நம்ம 2026ஐ எப்படி எதிர்கொள்ள போறோம்? வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. ராகு கேதுனாலே பல பேருக்கு பயம்தான். ஆனா ராகு கொடுப்பார், கேது கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்கு. இந்த நிழல் கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல சரியில்லைனா என்ன நடக்கும்? 1. கால சர்ப்பதோஷம். ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில் எல்லா கிரகங்களும் சிக்கியிருந்தா வாழ்க்கையில முன்னேற்றம் ரொம்ப மெதுவாயிருக்கும். 2. தாமதங்கள். திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் வேலை வாய்ப்புகளில் எதிர்பாராத தடைகள் வரும். 3. மன உளைச்சல். காரணமே இல்லாம பயம், குழப்பம் மற்றும் வீண் பழிகள் வந்து சேரும். 2026 பெயர்ச்சியின் மூலம் கும்பம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள் ராகு கேதுவின் பிடியிலிருந்து விடுபட போறாங்க. மீனம் மற்றும் கன்னி இவங்களுக்கு ஏற்பட்ட கடுமையான தோஷங்கள் 2026இல் முடிவுக்கு வரும். சனி தோஷ காலம். சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருடம், அதாவது 2.5 வருடம் இருப்பார். ஏழரை சனி காலத்துல ஒருத்தர் 7.5 வருஷம் கஷ்டங்களை அனுபவிப்பார். 2026இல் சனி பெயர்ச்சியும் நடக்கிறதால பலருக்கு பெரிய நிம்மதி கிடைக்கும். மேலும் இந்த பரிகாரங்களை செய்வதால் தோஷத்திலிருந்து விலகி நிம்மதி கிடைக்கும். 1. ராகு பரிகாரம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடுங்க. 2. கேது பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது சிறந்தது. 3. சனி பரிகாரம். சனிக்கிழமை காக்கைக்கு உணவிடுவதும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் சனி தோஷத்தை குறைக்கும். கிரகங்கள் மாறினாலும் நம்ம உழைப்பும் நம்பிக்கையும் தான் நம்மை காப்பாத்தும். 2026 உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமையட்டும். இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.